அனைவருக்கும் வணக்கம். Pathira Kali manthiram YouTube channel சார்பாக நம்ம இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்குதா இல்லையா, நம்மளோட வீட்டிற்கு தெய்வீக தெய்வம் வருதா இல்லையா அப்படின்ற பதிவை தான் நம்ம இன்றைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்மளோட எல்லா பேருக்குமே வந்து குலதெய்வங்கள் நமக்கு இருக்கும். அதே போல் இஷ்ட தெய்வங்கள் இருக்கும். நம்மளோட எல்லா பேருக்குமே வந்து அவங்களோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கணுன்னு தான் ஆசையாக இருக்கும். அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, நம்மளோட வீட்டுக்கு குலதெய்வம் வருதா இல்லையா, அப்படி அனுகிரகம் இருக்குதா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து தீபம் ஏற்றையில் வந்து அந்த தீப ஒளி வந்து பிரகாசமாக எரியும். அதே போல் அதோட கலரும் தன்மையும் வந்து மாறுபடும். இது ஒரு அறிகுறியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது நம்ம குலதெய்வம் கோயிலிலேயோ அல்லது நம்மளோட இஷ்ட தெய்வங்கள்லையோ அங்கே ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம பூஜை அறையில் வச்சு நம்ம வழிபாடு பண்ணையில் அந்த எலுமிச்சம்பழம் வந்து அழுகி போகாமல் காய்ந்து இருந்தாலே அதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம கூட வந்து நம்ம வீட்டுக்கு தெய்வீக சக்தி வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நம்ம வீட்டில் வந்து குலதெய்வத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக இருந்தால் பண கஷ்டம்ன்ற வராது, வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் வராது. ஏன்னா குலதெய்வம் இருக்கிற பட்சத்தில் அந்த மாதிரி வரவிடாது. அதே போல் வந்து நம்மளோட வீடுகளில் வந்து பல்லிகள் வந்து சத்தமிட்டுக்கிட்டே இருக்கும், அது அடிக்கடி இருக்கும். அதே போல் நம்ம பூஜை பண்ணையில் வந்து நமக்கு நான்கு திசைகளில் இருந்தோ அல்லது உங்கள் குலதெய்வம் இருக்கக்கூடிய திசையில் இருந்தோ பல்லி சத்தமிட்டால் உங்களோட குலதெய்வம் அந்த இடத்துல இருக்குன்னு அர்த்தம். அதே போல் நீங்கள் வாசனைகள் வந்து வரும், மல்லிகைப்பூ வாசனை, மஞ்சள் வாசனை, அதே போல் சந்தன வாசனை, பன்னீர் வாசனைன்ற மாதிரி ஒரு வாசனைகள் வரும். இது ஒரு ஒரு தெய்வத்துக்கும் மாறுபடும். அதே போல் வந்து கொலுசு சத்தம், சலங்கை ஒலியும் கேட்கும். இதுவும் வந்து குலதெய்வம் வீட்டுக்கு வர்ற ஒரு அறிகுறி தான். அதே போல் வந்து கனவுகளில் வந்து தெய்வீக சிலைகள் வாரது, நீங்கள் பூஜை பண்ணுற மாதிரி கனவுகள் வந்தாலும் உங்களுக்கு குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்குன்னு தான் அர்த்தம். இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் உங்களுக்கு வந்துட்டாலே குலதெய்வத்தோட பரிபூர்ண அருள் இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.